ஆஹா ஆயா கரகமெல்லாம் அம்மா பறந்து வரே, கைப்பால ஆயா சுண்டு வரே. அதாயே ஆயா உனக்கு கும்பநல்லா ஆயா மூழ்கி வரே.
கருப்பனால ரெண்டு உடஞ்ச மரம், வாதோடு காய்ச்ச மரம், தும்பி உடஞ்ச மரம், என் துள்ளோடு காய்ச்ச மரம்.
ஆ ஆ ஆ
ஏ அண்ணா, மீச தொடுக்கலையா உனக்கு மின்கோவாகலையா, என்ன தொடக்கலையா உனக்கு இன்னைக்கு கட்டுமாவாகலையா?
ஆ ஆ
இன்னைக்கு அருள் பூச குரு பூச ஆறாண்டா சிவ பூச என் கரகத்தை இன்னைக்கு தூக்கி கொண்டு போய் ஆயி சுண்டக்கா செஞ்சாயி ஐயா அந்த போன வாக்காங்கிற மேட்டுல இந்த மோகனூர் காளியாயி இந்த வண்டி உடஞ்ச மரம் வாதோடு காய்ச்ச மரம் ஐயா காலால கம்பியில ஐவனமான நின்ன தெய்வம், எல்லால கம்பியிலையா விதிவிலக்கு நின்ன தெய்வம்.
ஆ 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
இந்த மணியங்குல காலகுலம் இந்த ஒன்றங்குளத்துல எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு கரகம் பல வச்சு பூசை பணக்காரன் கொடுக்குதா.
ஆ ஆ ஆ
ஏ அண்ணா, இன்னைக்கு நின்னா இன்னைக்கு முளவாசம் ஆயிரும்.
ஆ
இன்னைக்கு வாரு நல்லா அப்பா எரியலையா.
ஆஹா ஆயா ஆயா மூழ்கி வரே, ஒளிப்பாட ஆயா சுண்டு வரே. ஆஹா ஆயா காரகத்து ஆயா மேலே எல்லாம் கருணாக ஆயா தாளாத்தே. ஆஹா
பிடிக்க விடுங்க, கரகத்தை பிடிக்க விடுங்க.
ஆயா வாங் கும்பத்தே ஆயா மேலே எல்லாம் குடினாக ஆயா தாளாத்தே. அம்மா பழந்தி வரே அம்மா அம்மா கும்ப நல்லா கும்ப நல்லா குதிச்சு வரே தாளாத்தே. அம்மா மேலே எல்லாம் அம்மா அம்மா ஐயா கரகம் நல்லா கரகம் நல்லா பிறந்து வரே. ஐயா கரகம் பறந்து வரும் கைப்பாரு. ஐயா கும்பா குளித்து வரும் கொடிப்பாரு. ஐயா மண்ணெடுத்து அம்மா செல்லாய்க்கு ஐயா பால நல்லா பால நல்லா கரகம் அம்மா அம்மா கரகம் அம்மா இங்க பத்தினியார் பத்தினியார் உண்டு பண்ணி
கரகமம்மா.
கரகம் அம்மா.
பால கரகத்திலிருந்து ஆயா சுண்டக்கா செல்லாயி அந்த கோடவாக்கா கடையில அமுதபடி வாங்கி கொண்டிருக்க கோகனூர் வீதி முத்தரக்கும் காளிவாசா அந்த பட்ட மரம் பால்வடிய நவலடியா கற்பனை ஆயா எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அப்பா ஆதி ஒரு காலத்துல அப்பா கற்பனார் ஈஸ்வரனுக்குள்ளே உனக்கு முன்பாக ஆகலையா வஞ்சி கட்டி காகிதம் பூ சட்டை கட்டி காது சட்டை கட்டி அந்த இடமேல தோல் போட்டு ஆயா சந்தையில கன்னிமார்களையும் சுண்டக்கா செம்பாயையும் அத்தனை பரிவார தெய்வங்களையும்
ஆ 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
அழைச்சி அந்த கோணக்கரை மேற்கிலேயா சுண்டக்கா செல்லாயி ஐயா வணக்கம் காத்தவரே வல்ல சூழ கொண்டவரே எம்மனோட வாதாடி எருமக்கடை காவ கொண்டு ரமணோட வாதாடி என் பரமக்கடை காவ கொண்டு ஐயா பருப்பசுவும் காவ.
ஆ ஆ ஆ ஆ ஆ தங்களி புகழுக்கு தங்களி உனக்கு தானம்மா சதாயி தங்களி உனக்கு தானம்மா.
ஐயா தாரமாளருக்கு தங்கரவி புகழுக்கு தாரமாளருக்கு தங்கரவி புகழுக்கு தங்கரவி உனக்கு தானம்மா சுண்டக்காயே தங்கரவி உனக்கு தானம்மா.
அம்மா ஆனகத்து சேர்கோலத்து அடுக்கு மல்லி நட்டு நட்டு ஆனகத்து சேர்கோலத்து அடுக்கு மல்லி நட்டு நட்டு. அங்க வந்தாச்சு, அங்க வைக்கணும். அம்மா உனக்கு கொய்யா மரம் முளந்து கொடித்தண்டு உண்டு பண்ணி உனக்கு தேக்கு மரம் முளந்து சல்லத்தேரு ஆயா பாக்கு மரம் முளந்து பக்கத்தேரு உனக்கு ஆயம் மரம் முளந்து அடித்தேண்டு.
அம்மா உண்டு பண்ணி உண்டு பண்ணி உண்டு உண்டு பண்ணி
அம்மா உனக்கு தேரேற பூமாலார தேவர் பாட சூழ்ந்திருக்கோம்.
சொல்லுங்க.
உனக்கு தச்சனோடி தச்சனோடி நாராமாரே அம்மா நாராமாரே உனக்கு தங்காராதோ தங்காராதோ உண்டு பண்ணி
ஆயா நாராமலே ஆயா சச்சனுயே சச்சனுயே நாராமலே ஆயா நாராமலே
அம்மா நாராமாரே அம்மா ஈஸ்வரி
ஆயா தங்காரா தங்காரா உண்டு பண்ணி
உனக்கு பாக்கு நல்லா பாக்கு நல்லா மரம் முழந்து
ஆயா மரமருந்தே
மரம் முழந்து உனக்கு பக்கத்தேரே பக்கத்தேரே உண்டு பண்ணி
செல்லாயே ஆயா பாக்கலா பாக்கலா மரமருந்தே
உனக்கு சோழ ஒரு கையிலே சோழப்பந்தான் அயாழகு ஒரு கையிலே அரு வந்தான்.
ஐயா
அயாளுக்கு சோழங்களா அம்மா ஒரு கையிலே சோழப்பந்தா வள்ளியாய் மறு கையிலே.
ஆஹா ஆயா
ஆ அயவாக்கினில ஆயா மண்டவளே அபிஷேக வள்ளியாய் பத்தினியே.
ஆஹா அம்மா தங்கையாரே ஆஹா ஐயாவுக்கு வாழ ஐயா சித்தாரே. ஆஹா ஐயா இவ பாரத ஐயா எனக்கவளோ பத்தினியே அம்மா வருகிறாளா. ஆஹா ஐயா நீ கரகமெல்லாம் சல்லாயி பந்து வர கைப்பால சல்லாயி கொண்டு வர. அம்மா ஐயா உனக்கு குமாரல்ல ஐயா பூஜிச்சு வர குறிப்பால சொன்னக்கா சல்லாயி குறிப்பால ஐயா கொண்டு வர. ஆஹா ஐயா இவ பாரத ஐயா எனக்கவளோ பத்தினியே சல்லாயி வராரே. ஆஹா ஐயா வாக்கினிய ஐயா பாரத கவலோ பத்தினியே. ஆஹா ஐயா நீ புத்தினா ஐயா அஞ்சு மணி ஒரு பத்து மணி. ஆஹா ஐயா உனக்கு அஞ்சு மணி அப்பா கட்டிருக்கு அழகான அப்பா பூவேலு கட்டிருக்கு. ஐயா உனக்கு பத்து மணி அப்பா கட்டிருக்கு. ஆஹா ஐயா அந்த கலியோட அப்பா வாசலிலே முன்னோரே அப்பா சரணமே. ஆஹா ஐயா நீங்க காவலுங்க நான் அவளோட அப்பா நீ வருவே. எட்டாலே சித்தகத்தே அப்பா சித்தகத்தே எனவே எனவே தோல் போட்டு அப்பா சித்தகத்தே அம்மா அப்பா உனக்கு எட்டி வைக்கியே எட்டி வைக்கிங்காலுக்கெல்லாம் அம்மா காலுக்கெல்லாம் எட்டி எப்ப எட்டி எப்போ அம்மா காலுக்கெல்லாம் அம்மா அல்வாடியோ சிவாயியே அருகியோ அகேருவா அகேருவா வளர்ந்த மரம் அத்த மரம் உடஞ்ச மரம் காய்ச்ச மரம்.
துள்ளோடி காய்ச்ச மரம். திருவர வள்ளியம்மன்.